ஜனாதிபதி தேர்தல் 2024 தேர்தல் முடிவுகள் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே வன்னி மாவட்டத்தினுடைய முழுமையான தேர்தல் முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த தேர்தல் முடிவுகளை உங்களுக்கு நாங்கள் வழங்க இருக்கின்றோம். சஜித் பிரேமதாஸ் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் வன்னி மாவட்டத்தினுடைய முழுமையான முடிவுகளிலே முதலிடத்தை பெற்றிருக்கிறார். 95,422 வாக்குகளை பெற்றிருக்கிறார். 43.92% இது பதிவாகி இருக்கிறது. சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கே பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை 52,573 வாக்குகள், 24.2% வாக்குகளில் இது அடங்குகிறது. அரியநேந்திரன் பாக்கிய செல்வம் 36,377 வாக்குகளை பெற்றிருக்கிறார். 16.74% இருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க தேசிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் 21,412 வாக்குகளை பெற்றிருக்கிறார். 9.86% இது பதிவாகி இருக்கிறது. இது வன்னி மாவட்டத்தினுடைய முழுமையான தேர்தல் முடிவுகளை இது. இந்த மாவட்டத்திலே சஜித் பிரேமதாஸ் 95,422 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார்.